தமிழ் சினிமாவோட பிரபலமான காமெடி நடிகரான சேசு அவர்களோட திடீர் மறைவு ஒட்டுமொத்த சினிமா பிரபலங்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும்தான் ஏற்படுத்தியிருக்கு. அதுலயும் குறிப்பா அவர் கூட ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ஒன்னா இருந்த நடிகர் சந்தானம் அவர்களுக்கு இந்த ஒரு இழப்பு தாங்க முடியாத சோகத்தை தான் உருவாகியிருக்கு. மேலும் இதை பத்தி அவர் இப்போ ரொம்பவே உருக்கமா என்ன சொல்லியிருக்காருன்னா, சேசு அண்ணாவை நான் 20 வருஷத்துக்கு மேல பார்த்துட்டு வரேன். அவர் ஒரு நல்ல காமெடி நடிகர் மட்டும் இல்ல, அதை தாண்டி மிகப்பெரிய நல்ல மனிதரும். குறிப்பா அவரு பல பேருக்கு எதிர்பார்க்காத பல உதவிகளை பண்ணிருக்காரு. அவரு இவ்வளவு சீக்கிரமா நம்மளை விட்டு போவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவரோட குடும்பத்துக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பா நான் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இவரு மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்கள் இவரோட இழப்புக்கு அனுதாபங்களை சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சந்தானம் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.